எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் கையளவு மனதிடம்தான் தீர்வு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சரியான நேரத்தில் இந்த கந்தன் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். இன்று என் வாக்கினை என் பிள்ளை நிச்சயமாக கேட்பாயானால் நாளைய விடியல் உனதாக இருக்கும். அது எப்படி கந்தன் வார்த்தைகளை கேட்டால் நாளைய விடியல் நமதாக இருக்கும் என்றுதானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, என் வார்த்தைகளை கேட்கும் பொழுது உன் வாழ்க்கை என்னவாக மாறும், அது எப்படி இருக்கும், நாளைய விடியல் உனக்கு நல்லபடியாக விடிய வேண்டும் என்றால் இன்று அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை எல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக தெளிவாக சொல்லிவிடுவேன். அப்படி நான் சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான நல்ல நேரத்தையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு தீரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. எல்லா துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு கடந்து செல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் உன் வெற்றியை நிச்சயமாக என் குழந்தை நீ உறுதி செய்து கொள்வாய். உன்னோடு இருந்து உனக்காக நான் என்ன தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் இந்த கந்தன் உனக்கு நிறைவாக நிச்சயமாக கொடுத்து விடுவான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, அப்படியானால் உனக்கு வரக்கூடிய நல்ல செய்தி யார் மூலமாக வரப்போகிறது என்பதனை நீ ஒரு நொடி சிந்தித்து பார்த்தால் உனக்கே நல்ல பதில் கிடைத்துவிடும். யாரிடத்திலிருந்து என்ன விஷயம் நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு விடுவாய். என் பிள்ளையே, உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கென எதுவும் கொடுக்காமல் விட்டாலும் இந்த கந்தன் நான் இருந்து உனக்கு அதனை கொடுப்பேன். எப்பொழுதுமே சரியான வார்த்தைகளை சரியான நேரத்தில் நீ என்னிடத்தில் இருந்து பெற்று விட்டாயானால் அதன் பிறகு உன்னுடைய சந்தோஷம் மட்டும்தான் உனக்கு நிலையாக இருக்கும். உன்னுடைய வெற்றி ஒன்றே உனக்கு நிறைவாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தனின் அன்பு என்றும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த கந்தன் தருகின்ற வெற்றி நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும். யார் என்ன சொன்னாலும் சரி, யார் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை உனக்கு நடத்த விடாமல் தடுத்தாலும் சரி, அப்பன் நினைத்து விட்டால் அதற்கு மிஞ்சி எந்த சக்தியும் என்னை தடுத்து நிறுத்தி விடுமா என்ன? கந்தன் எல்லா விஷயங்களையும் உன் வசமாக்கி கொடுக்க நிச்சயமாக முன்னேறி வருகிறேன் என்பதனை புரிந்து கொள்.
என் பிள்ளையை, கந்தனின் வேலையும் மயிலையும் தொட்டு வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக அவர்கள் நினைத்த விஷயங்கள், அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் என்று எல்லாமுமே உடனடியாக நடந்தே தீரும். என்ன மாற்றங்களை எல்லாம் நீ சந்திக்க வேண்டும் என்று இருக்கிறாயோ, எந்த திருப்பங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ தொடர்ந்து காண வேண்டும் என்று விரும்புகின்றாயோ, அதையெல்லாம் அப்பன் சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த சோதனைகளுக்கெல்லாம் நீ வருத்தப்படாமல், இந்த வேதனைகளுக்கெல்லாம் மனம் வருந்தி நிற்காமல், எப்பொழுதும் போல என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகு. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை என்று இங்கு ஏதேனும் இருக்கிறதா? பிரச்சனைகளோடு தானே இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே பயணித்து கொண்டிருக்கின்றது. எந்த தருணத்திலும் உனக்கென இருக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியாகத்தான் இருக்குமே தவிர, அதனால் எந்த நிலையிலும் உனக்கு துன்பங்கள் வராது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து, இந்த திருப்பங்களை எல்லாம் கடந்து என்றும் உன் வெற்றி உனதாக்கி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்கள் எத்தனை புண்ணியங்களை செய்திருக்க வேண்டும் அல்லவா? நீ செய்த புண்ணியம் இன்று உன்னை என் முன்னால் நிறுத்தி வைத்திருக்கின்றது. இன்னமும் பல கோடி புண்ணியங்களினால் நீ உன் வாழ்க்கையை நிச்சயமாக நினைத்த இடத்திற்கு அழைத்துச் செல்வாய். அதற்கு எப்பொழுதும் உன் அப்பன் உனக்கு உறுதுணையாக நிற்பான் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர் துளிகள் என்று சொல்லி மற்றவர்களையும் நீ கண்ணீர் சிந்த வைத்து விடாதே. உன்னிடம் ஒருவர் பேசினால் அவர்களுக்கு தெளிவு கிடைக்க வேண்டும். உன்னிடத்தில் ஒருவர் பேசினால் அவர்களின் மனதில் நல்லது இருக்க வேண்டும். உன்னிடத்தில் ஒருவர் பேசினால், இவர்களிடம் பேசினால் நமக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி வந்துவிடும் என்று நினைக்க வேண்டும். நம் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் தீரும் என்று நினைக்க வேண்டும். அதற்கு மாறாக எங்கே இவர்களிடத்தில் பேசினோமானால் நமக்கு துன்பங்கள் வந்துவிடுமோ என்று நீ நினைக்க கூடாது. அப்படி ஒருவர் உன்னை பார்த்து நினைக்கிறார் என்றால் உன் பக்கம் ஏதோ தவறு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் உனக்கு சாதகமான நேரமாக இருக்க இந்த கந்தன் உனக்கு உறுதுணையாக இருப்பான் என்பதனை நீ எப்பொழுதும் புரிதலில் வைத்திருந்தால் போதும். என் பிள்ளையே, நாளைய விடியல் உனக்கு வெற்றி விடியலாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் என் பிள்ளையினுடைய மனதில் தெளிவான எண்ணங்கள் இருக்க வேண்டும். என் பிள்ளையினுடைய மனதில் நிறைவான விஷயங்கள் தெளிவான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். என்றும் எப்பொழுதும் நீ நினைத்ததையெல்லாம் பெற்றுவிட முடியும் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா துன்பங்களையும் என் பிள்ளை நீ பெரிதாக எடுத்து கொள்ளாமல் உனக்கு நடக்கின்ற நன்மைகளை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிருப்பாயானால் என்றுமே இந்த வாழ்க்கை உனதாக மாறும். என்றும் இந்த கந்தன் உன்னோடு இருப்பான். அதற்கு என் பிள்ளை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதலில் ஒரு நிமிடம் மனதை அமைதிப்படுத்து. அப்படியே உன்னை சாந்தப்படுத்திக்கொள். நடந்த பிரச்சனைகளை எல்லாம் மறந்துவிடு. உன்னை சுற்றி யாரும் இல்லை என்று நினைத்துக்கொள். நீ மட்டுமே தனியான ஒரு உலகத்தில் இப்பொழுது இருக்கின்றாய். உன்னை சுற்றி தேவதைகளின் நடமாட்டம் இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் வெண்மை நிறமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற அத்தனை தீமைகளும் அத்தனை தீய விஷயங்களும் வெளியேறி கொண்டிருக்கின்றது. உனக்குள் நல்ல விஷயங்கள் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றது. உன்னால் உணர முடிகிறதா என் குழந்தையே? நிச்சயமாக இப்பொழுது உனக்குள் உன் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நன்மைகள் வர தொடங்கிவிட்டது. இந்த எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் இதை எண்ணத்தோடு இன்று இரவு நீ உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னுடைய உறக்கம் உனக்கு மிகவும் அவசியம். உன்னுடைய உறக்கம் உனக்கு நல்லதை கொடுக்கும். நீ உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும். உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையின் வெற்றியை நீ நிச்சயமாக பெற்று விடுவாய் என்கின்ற ஒரு உறுதி உனக்கு வந்துவிடும். மன உறுதியினால் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, கந்தன் சொன்னது உனக்கு புரிந்ததா? கந்தன் சொன்ன வார்த்தைகள் உன் மனதில் நின்றதா? உன்னை சுற்றி இப்பொழுது எந்த தீமைகளும் இல்லை. உன்னை சுற்றி எல்லாமும் நல்ல விஷயங்களாகத்தான் இருக்கிறது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள். இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னுடையதாக மாறும். இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷத்தை காணும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதும் தெளிவாக நீ இருந்து கொண்டே இரு.
என் பிள்ளையே, கந்தன் உன்னோடு தான் இருக்கின்றான். என்ன கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து உன்னை காக்க இந்த கந்தன் ஓடோடி வருவான் என்பதும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். சந்தோஷமான வாழ்க்கையை சந்தோஷத்தோடு அனுபவிக்க என் பிள்ளை எப்பொழுதும் நீ தயாராக இருந்து கொண்டிரு. என்றும் உனக்காக நான் இருப்பேன். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க உன் அப்பனை நீ அழைத்து விடு. உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையை அத்தனை அழகானதாக மாற்றும். நீ வேண்டும் என்று நிற்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை மனநிறைவோடு சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதற்கும் கலங்காமல் இரு. வெற்றியை நீ நிச்சயமாக பெறுவாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.